நிக்கில், உனக்கு எது ரொம்ப பயம்?
எனக்கு இருட்டுனா ரொம்ப பயம்க்கா.
எதனால?
ஏன்னா எங்கள் அம்மா அப்பா ஆஃபீஸ் போயிடுவாங்க, நானும் என்னோட ஆச்சி மட்டும் தனியாக இருப்பேன். ஏதாச்சும் நான் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது மழை பெஞ்சோடனே இடி இடிச்சோடனே கரண்ட் போனோடனே எனக்கு வந்து ரொம்ப பயமாயிரும்.
அப்போ இருட்டுன்னா உனக்கு ரொம்ப பயம் அப்படிதானே?
ஆமாம்,
சரி, அந்த மாதிரி பயம் வரும்போது நீ என்ன பண்ணுவ?
நான் ஒரு மூலையில் போய் கம்முன்னு உக்காந்துப்பேன்.
ஓகே, உனக்கு ஒன்று தெரியுமா நிக்கில்? Fear is real thief in our life. அதாவது fear வந்து ஒரு திருடன் மாதிரி, தெரியுமா?
என்னக்கா நீங்கள் சொல்கிறீங்க fear வந்து ஒரு திருடன் மாதிரி?
ஏன்னா இப்போ நீ ஜாலியாக கலர் அடிச்சிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோயேன். அப்போ நீ கலர் அடிச்சிட்டு இருக்கும் போது திடீர்னு வந்து கரண்ட் போயிடுச்சு. நீ நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு கரண்ட் போயிடுச்சுன்னா நீ என்ன பண்ணுவ? பயத்துல ஓடி போய் ஓரமா உட்காந்துப்பல்ல.
ம்.
அப்போ உன்னோட ஹாப்பினஸை திருடுறது யாரு? Fear. கரெக்டா? உன்னோட சந்தோஷத்தை fear திருடிடும்.
ஓ ஆமாம் இல்லை.
ம் அதான் பைபிள் ஒரு வசனம் சொல்லியிருக்காங்க, ஏசாயா நாற்பத்தொன்னு பத்துல, நீ பயப்படாதே நான் உன்னோட கூட இருக்கிறேன் அப்படின்னு. அது மட்டும் இல்ல, நிறைய வசனத்துல நீ பயப்படாத அப்படி சொல்லிட்டு நிறைய பேரு ஆஹ் சொல்லியிருக்காங்க. ஜீசஸ் வந்து நிறைய இடத்துலயும் சொ- அந்த பைபிள் வசனத்துல சொல்லியிருக்காங்க, நீ பயப்படாத நான் உன் கூட இருக்கேன்ட்டு. ஸோ அப்புறம் எதுக்கு நிக்கில் நீ பயப்படணும்? பயப்பட வேண்டாம்ல.
சரிக்கா, நான் இனிமேல் பயப்பட மாட்டேன். நீங்கள் கொஞ்சம் அந்த இரு எனக்கு பயத்தை போக்குறதுக்காண்டி ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணுங்களேன்.
ஷூர். இப்போ எப்படி நீ அதை பயத்தை போக்குறதுன்னா, ஃபர்ஸ்ட் நீ என்ன எதுக்காக பயப்படுற? இருட்டுக்காக பயப்படுற.
ம்.
இருட்டுக்காக பயப்படுறன்னா அந்த ப்ராப்ளம் நீ ஃபர்ஸ்ட் வந்து ஐடென்டிஃபை பண்ணணும். ஏன் இருட்டு அப்படின்னா, இருட்டுல வந்து பேய் வந்துடும், பூதம் வந்துடும், அதனால தானே. ஸோ அதெல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு நம்ம மனசுல நினைக்கணும், சரியா?
ம்.
இருக்கு இல்லைன்னு நம்ம இதை பத்தி பேச வரல. பட் நம்ம கூட ஏசப்பா இருக்கும் போது நம்ம எது குறிச்சும் பயப்பட வேண்டாம். ஸோ அந்த ப்ராப்ளம் வந்து ஃபர்ஸ்ட் என்னது? பேய் பூதம்னாலதான் உனக்கு இருட்டுனா பயம்.
ம்.
ஸோ அது இல்லைன்னு நீ நினைச்சிட்டா அது இருக்க போறதில்ல. அப்புறம் எதனாலலாம் பயம் வரும்னா, நீ வந்து இதே நினச்சிட்டே இருக்கக்கூடாது, தனியா இருக்கும் அந்த மாதிரிலாம் யோசிக்காம ரிலாக்ஸ்டா லைட்டு போட்டா வெளிச்சம் இருக்கும் போது ஆஃப் பண்ணா இருட்டா இருக்கு, அவ்வளவுதான், சிம்பிள் விஷயம்னு சொல்லிட்டு நீ அதை சிம்பிளா நினைச்சிட்டோன்னா அந்த பயம் போயிடும். ஓகேவா? அடுத்தது என்ன ஆகும்னா, நீ வந்து காட் கிட்ட ஹெல்ப் கேட்கணும். காட் ப்ளீஸ் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, நீங்க ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நீ கேட்டன்னா அப்போ என்ன ஆகும்? ஆஹ் உனக்கு அந்த பயம் போயிடும். அந்த பயம் போறதுக்கு நீ காட் கிட்ட பேசணும், பைபிள் வாசிக்கணும், அப்புறம் ப்ரேயர் பண்ணணும். அந்த மாதிரி பண்ணா ஸோ வந்து உனக்கு எல்- அஹ் பயம் எல்லாம் போயிடும். ஓகேவா? ஸோ காட்க்கு மெயினாக நம்மளை பிடிச்சது நம்ம ரொம்ப பிரேவாக இருக்கணும், ரொ- ஆஹ் ரொம்ப போல்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு தான் நமக்காக ஜீசஸ் நிறைய இடத்துல வந்து பயப்படாதீங்க, fear not அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காங்க.
ம்.
ஸோ நீங்க நீயும் ப்ராக்டிஸ் பண்ணணும், ஓகேவா? பைபிள் வாசிக்கணும், ப்ரேயர் பண்ணணும்.
ம்.
அப்போ வந்து பயப்படாம இருக்கலாம். ஓகே
சரிக்கா, நான் இனிமேட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறேன்க்கா டெய்லியும்.
ஓகே.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வந்து பயப்படாதீங்க, ஏசப்பா உங்கள் கூடயே இருக்காரு. என் பயத்தை நான் தூக்கி போட்டேன். அதனால் நீங்கள் டெய்லியும் ப்ரே பண்ணுங்க.
நீங்களும் டெய்லியும் ப்ரேயர் பண்ணுங்க. இவங்களுக்கு இருட்டுக்கு தான் பயம். சில பேருக்கு எக்ஸாம் fear இருக்கலாம், இல்லைன்னா வேற ஏதாவது பயம் இருக்கலாம். பயம்ன்றது நிறைய விஷயத்துல வர்றது. அதை வந்து நீங்கள் ஈஸியாக தூக்கி போடுறதுக்கு சில விஷயம். எக்ஸாம் எதுக்கு பயம் வருதுன்னா, நீங்கள் படிக்காதனால தான் பயம் வருது. ஸோ அந்த ப்ராப்ளம் என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அது ஒரு சால்வ் பண்ணிட்டீங்கன்னா, ஸோ வந்து உங்களுக்கு இருக்கிற பயம் எல்லாம் போயிடும். என்ன ப்ராப்ளமோ அதை ஈஸியாக சால்வ் பண்ணிடுங்க. காட் கிட்ட ஹெல்ப் கேளுங்க. ஸோ வந்து உங்கள் ப்ராப்ளம் ஈஸியாக, உங்கள் ஃபீவர் ஈ fear வந்து ரொம்ப ஈஸியாக போயிடும். So fear is a real thief in our life. ஏன்னா உங்கள் சந்தோஷத்தை, உங்கள் ஹாப்பினஸை வந்து அது பறிச்சிடும். ஸோ வந்து பயப்படாதீங்க. ஓகேவா?
பாய்.
பாய்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த கீழே இருக்க பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். Okay, bye.